காந்தி ஜெயந்தி முன்னிட்டு தர்மபுரி பொம்மிடி முதல்நிலை ஊராட்சியில் கிராம கூட்டம் நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டி ஒன்றியம் பொம்மிடி முதல்நிலை ஊராட்சியில் காந்தி ஜெயந்தி முன்னிட்டு சிறப்பு கிராம கூட்டம் நடைபெற்றது. இதில் வட்டார வளர்ச்சி துணை அலுவலர் கிருஷ்ணன் அவர்கள் முன்னிலையில் பொம்மிடி முதல்நிலை ஊராட்சி தலைவர் CMR Murugan தலைமையிலும் துணைத் தலைவர் சூரியபானு நியமத், ஊராட்சி செயலாளர் ராஜீவ்காந்தி மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பொம்மிடி முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர் CMR Murugan அவர்கள் மக்களின் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக குறைகளை தீர்த்து வைத்தார். இன்று மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த நாளான இன்று ஊராட்சி மக்கள் ஊராட்சி மன்ற தலைவரை எங்களுக்காக எந்த நேரமும் சிரமம் பார்க்காமல் குறைகளை தீர்த்து எந்த நேரமும் உழைத்து மக்களுக்காக சேவை செய்யும் காந்தியாக பார்க்கிறோம் என்று ஊராட்சி மக்கள் பொம்மிடி முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர் CMR Murugan அவர்களுக்கு புகழாரம் சூட்டுகின்றனர்.